உறவின் உயிராக, அருளின் நிறைவாக வாழ்வை வழங்கும் நல் இயேசுவே. அருளை பொழிந்திடும், ஆற்றல் தந்திடும் அழியா உணவே என்னில் வாருமே. உந்தன் வார்த்தை வாழ்வாகுமே, உந்தன் பாதை வழியாகுமே. உந்தன் வார்த்தை வாழ்வாகுமே, உந்தன் பாதை வழியாகுமே. வாரும் தேவா, என்னில் வாரும் தேவா, குணமாக்க என்னில் வாரும் தேவா, உமதாக்க என்னில் வாரும் தேவா.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 18ஆம் வாரத்திலே பயணிக்கிறோம். எங்களுக்கு இவ்வுணவை எப்போதும் தாரும் என்று மேலோட்டமாக கேட்ட மக்களுக்கு நம்பிக்கையோடு என்னை தேடுகிறவனுக்கு பசியே இராது என்று வேரோட்டமான பதிலளித்த இயேசுவை என்று நாம் காண்கிறோம். ஒரு அரசன், அவனுக்கு எப்போதும் கவலை, துன்பம், விரக்தியான மனநிலை. செல்வம் இருந்தும் அதிகாரம் இருந்தும் முழு சுதந்திரம் இருந்தும் மன அமைதி இல்லாமல் வெறுமையை உணர்ந்தான். மன அமைதியை எங்கே தேடுவது என்று சிந்தித்த போது இறுதியாக ஒரு துறவியிடம் யோசனை கேட்டான். அந்த துறவி, உன்னுடைய நாட்டில் கவலை இல்லாமல் இருப்பதே போதும் என்கின்ற மனமுடைய மனிதன் ஒருவனை கண்டுபிடித்து அவருடைய சட்டியை வாங்கி அணிந்து கொள், உனது தேடல் நிறைவடையும் என்றார். அரசன் தேடினான், தேடினான், தேடிக்கொண்டே இருந்தான். கடைசியாக அப்படிப்பட்ட ஒரு மனிதனை கண்டுபிடித்தான். ஆனால் அவனிடம் சட்டையே இல்லை. இதய தேடலில் நிறைவு இறைவனே என்பதுதான் இன்றைய நற்செய்தி உணர்த்தும் பாடமாகும். துறவி அமைதியை தேடுகிறான். ஆடு மாடுகள் பசும் புல்வெளியை தேடுகின்றது. மாணவன் அறிவை தேடுகிறான், வியாபாரி லாபத்தை தேடுகிறான், விஞ்ஞானி ஆராய்ச்சியை தேடுகிறான், காதலன் காதலியை தேடுகிறான், கவிஞன் கற்பனையை தேடுகிறான். இப்படி கருவறை முதல் கல்லறை வரை தேடல் மையமாக அமைகிறது. மனிதன் தேடும் தேடல் உணவிலா, பணத்திலா, புகழிலா, செல்வத்திலா என்பதே கேள்வியாக உள்ளது. அதனால் கவிஞன் எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி என்று தேடி பார்த்தேன், அது எங்கேயும் இல்லை. யார் யாரோ வந்தார்கள், என்னமோ சொன்னார்கள், என்னத்தை சொல்லி என்னத்தை செய்ய, மனிதனுக்கு எங்கே இங்கே நிம்மதி இல்லை என்று பாடினான். இந்த நிம்மதிக்கு பதில் இறைவனை தேடுவதே ஆகும்.
எங்களுக்கு இவ்வுணவை எப்போதும் தாரும் என்ற மேலோட்டமான கேள்விக்கு நம்பிக்கையோடு என்னை தேடி வருபவனுக்கு பசியே இராது, தாகமே இராது என்று வேரோட்டமான பதிலை தருகிறார் இயேசு ஆண்டவர். புனித பவுல் கூறுவது போல பாவ நாட்டங்களால் ஏமாந்து அழிவுறுவதை களைந்துவிட்டு உண்மையிலும் நீதியிலும் படைக்கப்பட்ட புதிய இயல்பை அணிந்து கொள்வோமாக. கலைமான் நீரோடியை தேடுவது போல உயிருள்ள இறைவன் மீது நம்பிக்கை கொள்வோம். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பார்ப்போம். தேடலின் நிறைவு அழிந்து போகிற உலகப் பொருட்களில் அல்ல, மாறாக அழியாத இறை இயல்பை பிரதிபலிக்கிற நீதியும் தூய்மையும் நிறைந்த வாழ்வில்தான் அடங்கியுள்ளதை உணர்ந்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
சோகங்கள் சுமையாகி தடுமாறும் போது சிறகாக என்னை உன்னில் மூடினாய். பாவங்கள் பல கோடி நான் செய்த போதும் பாசத்தால் என்னை நீ தேடினாய். சோகங்கள் சுமையாகி தடுமாறும் போது சிறகாக என்னை உன்னில் மூடினாய். பாவங்கள் பல கோடி நான் செய்த போதும் பாசத்தால் என்னை நீ தேடினாய். இனி வாழும் காலம் இனிதாக மாற உன்னோடு இணைய ஆசிக்கின்றேன். நீ தந்த வாழ்வை உமக்காக வாழ உன்னோடு வாழ யாசிக்கின்றேன். உன்னோடு வாழ யாசிக்கின்றேன். வாரும் தேவா, என்னில் வாரும் தேவா, குணமாக்க என்னில் வாரும் தேவா.